நோய்க்கான காரணங்களை மட்டும்தான் எல்லா மருத்துவத்திலையும் சொல்கிறாங்களே தவிர அந்த நோய்க்கான சோர்ஸை வந்து யாருமே சொல்லலை. நோய்கள் வந்து கொண்டே தான் இருக்கு. ஸோ இந்த நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ஆங்கில மருத்துவத்துக்கு முதல்ல போயிருக்காரு. ஸோ அவங்களும் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு கடைசியாக வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த நோயை வந்து சரி பண்ண முடியாது, உங்களுக்கு மரணம் வந்து நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம அர்னால்டு எஹ்ரெட்டோட லைஃப் ஹிஸ்டரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, மியூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டமை இந்த உலகுக்கு கண்டுபிடிச்சு கொடுத்த மாபெரும் மருத்துவர்னு சொல்லலாம். ஸோ இவர் எப்படி இந்த சிஸ்டமை கண்டுபிடிச்சாரு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இவர் ஒரு நோயாளியாக இருந்தார். இவருக்கு கிட்னி ப்ராப்ளம் இருந்தது, அதாவது பிரைட்ஸ் டிசீஸ். இது வந்து ஒரு கொடூரமான நோய். ஸோ இந்த நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ஆங்கில மருத்துவத்துக்கு முதல்ல போயிருக்காரு. ஸோ அவங்களும் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு கடைசியாக வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த நோயை வந்து சரி பண்ண முடியாது, உங்களுக்கு மரணம் வந்து நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இவர் மனசு உடைஞ்சு சூசைடட் தாட்க்கு போயிட்டாரு. அப்பதான் வந்துட்டு கேள்விப்படுறாரு, நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் நேச்சுரோபதி மருத்துவத்துக்கும் போறாரு. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பிரச்சனை வந்து சரியாகுது, மறுபடியும் வருது. ஸோ இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்பப்போ அவ்வப்போது வந்து இவருக்கு குணமாகிற மாதிரி ஒரு மாயையை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறமா இவருக்கு நோய்கள் வந்து கொண்டே தான் இருக்கு. ஸோ இதுக்கான காரணங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவரே ஆராய்ச்சியில இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் தான் வந்து கண்டுபிடிச்சாரு, நம்ம டிசீஸ்ல வந்து யூரின்ல ஆல்புமினும் புரோட்டீனும் வந்து பாஸ் ஆகுது. அப்போ அலோபதி டாக்டர் சொல்லியிருக்காங்க, இதை வந்து ரீப்ளேஸ் பண்ண சொல்லி இவங்க கறி, மீன் இந்த மாதிரி புரோட்டீன் ஃபுட்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் தான் இவர் உணர்ந்தாரு, நம்ம உடம்புக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்த எலிமினேட் பண்றதுக்கு பேர் தான் டிசீஸ். ஆனா அதை வந்து நம்ம உடம்பு எலிமினேட் பண்ற ஒரு பொருளை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்றதுங்கிறது ரொம்ப தப்பு. அதை வந்து நம்ம ரீஃபீட் பண்ணக்கூடாது. நம்ம உடம்பு எது எதெல்லாம் தள்ளுதோ அது எல்லாமே நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் தான். இந்த உடல் வந்து ஒரு தேவையான செல்லை கூட வெளியே அனுப்பாது அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ அவங்களோட மருத்துவத்துல இந்த மாதிரி பண்றது தப்பு, அதாவது யூரின் வந்து கிளியரா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா நம்ம பாடி வந்து யூரின்ல தான் தேவையில்லாத பொருளை வந்து எலிமினேட் பண்ணும் அப்படின்னு இவர் கண்டுபிடிச்சாரு. ஆக மொத்தத்துல நமக்கு நோய் அப்படின்றது இந்த கிட்னி ப்ராப்ளம் மட்டும் இல்லை, மற்ற எல்லா நோயுமே வந்து இந்த மியூக்கஸால தான் வருது. அதாவது இந்த சளித்தன்மை அதிகமாக உள்ள பொருட்களை நம்ம எடுத்துக்கிறனால தான் அப்படின்றத இவர் கண்டுபிடிச்சாரு. ஸோ நமக்கு வரக்கூடிய எல்லா வகையான நோய்களுமே இந்த சளித்தன்மை அதிகமாக இருக்க உணவுகள், அதாவது அரிசி, பருப்பு, கோதுமை, இப்போ நம்ம சாப்பிட்டு இருக்கக்கூடிய 99% உணவுகள் எல்லாமே சளி பொருட்கள் தான். சளியை, அதாவது மியூக்கஸ் ப்ரொடியூசிங் ஃபுட்ஸை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த மியூக்கஸ் தான் 99% டிசீஸ்க்கு வந்து காரணம் அப்படின்றாரு. இது எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய தவறான உணவுகள் தான். அப்போ நம்ம வரக்கூடிய நோயை நம்ம சரி பண்ணுறதுக்கும் உணவை கரெக்ட் பண்ணாதான் நோய் சரியாகும் அப்படின்றத முத முதல்ல கண்டுபிடிச்சவர் இவர் தான். நோய்க்கான காரணங்களை மட்டும்தான் எல்லா மருத்துவத்திலையும் சொல்கிறாங்களே தவிர அந்த நோய்க்கான சோர்ஸை வந்து யாருமே சொல்லலை அப்படின்றத இவர் சொல்கிறாரு. அந்த நோய்க்கான சோர்ஸ் எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மியூக்கஸ் ஃபார்மிங் ஃபுட்ஸை அதிகமாக கன்சியூம் பண்ணுறது தான் இதுக்கான காரணம் அப்படின்றதையும் கண்டுபிடிக்கிறாரு. ஸோ ஒரு பேஷண்ட்டாக இருந்து அவர் அவரோட நோயை சரி பண்ணி கடைசியாக நோய்க்கான சோர்ஸ் என்ன, அந்த நோய் எப்படி நம்ம உடம்புல உருவாகுது அப்படின்றதையும் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு இதை ஒரு மருத்துவ முறையாக வந்து அவர் ப்ராக்டிஸ் பண்ணி இதன் மூலியமாக ஆயிரக்கணக்கான நோயாளிகளை வந்து சரி பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் இவரோட புத்தகத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இவரோட சிஸ்டமை வந்து கிரியேட் பண்ணார். இவரோட சிஸ்டத்தில் ஃபாஸ்டிங் வந்து மெயின் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது விரதம். விரதம் அப்படின்னாக்கா எல்லாருமே விரதம் இருக்கக்கூடாது. விரதம் அப்படின்னாக்கா நம்ம ஃபுல் நாளும் பட்னி கிடக்கிறது கிடையாது. விரதம் அப்படிங்கிறது நம்ம கம்மியாக சாப்பிட்றது, அதிக நேரம் உடம்புக்கு ஓய்வு கொடுக்கறது, மறுபடியும் கம்மியாக சாப்பிட்றது. அந்த கம்மியாக சாப்பிட்றது என்ன ஃபுட் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அது வந்து சளி இல்லாத உணவாக இருக்கணும், மியூக்கஸ்லெஸ் ஃபுட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மியூக்கஸ்லெஸ் ஃபுட் அப்படின்றது வந்து மூணே மூணு தான் சொல்கிறாரு. வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ், ஸ்பினாச்சஸ், அதாவது ஸ்டார்ச்லெஸ் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மூணு விஷயம், இந்த மூணு பொருளும் தான் மியூக்கஸ்லெஸ் டயட் அப்படின்னு சொல்கிறாரு. இதை நம்ம கன்சியூம் பண்ணி தான் நம்ம நோயை வந்து ஹீல் பண்ணணும். எல்லா நோய்க்குமான காரணம் வந்து மியூக்கஸ் ப்ரொடியூசிங் ஃபுட்ஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் 9 வகையான உணவுகளை சொல்கிறாரு. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அர்னால்டு எக்ரட்டோட பீரியட் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து 1866 ஜூலை 25 பிறந்திருக்காரு. இவர் 56 வருஷம் தான் வாழ்ந்திருக்காரு. இவர் இறந்தது வந்து அக்டோபர் 9 1922. ஸோ இவர் வாழ்ந்த காலங்கள் வந்து 56 வருடம் தான். இவரோட இறப்பு வந்து ஒரு ஆக்சிடென்டலாக நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஸ்கல் ஃப்ராக்சர்னால தான் இறந்திருக்காரு. அதாவது ரோட்ல நடந்து போகும்போது ஆயிலாக இருந்தது. அங்கே ஆயிலில் வழுக்கி விழுந்ததுனால இவரோட ஸ்கல் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட டெத்து வந்து ஆக்சிடென்டலாக நடந்தது. ஆனால் இவர் வாழ்கிற காலத்தில் வந்து ஆரோக்கியத்தில் ரொம்ப சுப்பீரியராக இருந்திருக்காரு. எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் இவர் வந்து ஒரு சுப்பீரியராக இருந்து மற்றவங்களுக்கும் இவரோட மருத்துவத்தை அப்ளை பண்ணி சரி பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மருத்துவத்தை நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பயன்படுத்தணும். இதன் மூலியமாக வந்து நமக்கு நிறைய நோய்கள் சரியாகணும். இந்த மருத்துவத்தை நம்ம கடைபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேர்டாகவும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம மனசையும் தயார்படுத்தணும், நம்ம உடம்பையும் தயார் நிலையில் இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நம்ம இவரோட மருத்துவத்தை வந்து ஃபாலோ பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அர்னால்டு எஹ்ரெட்னா யார், அவர் எப்படி தன்னோட நோயை சரி பண்ணி இந்த சிஸ்டமை வந்து கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் இவர் இன்னும் நிறைய செய்திகளை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதையெல்லாம் நாங்கள் கூட ஷேர் பண்ணி எப்படி நமக்கு நோய் வரதை முன்னாடியே ப்ரிவெண்ட் பண்ணிக்கிறது அப்படின்றத பற்றிலாம் சொல்ல போகிறேன். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்லாம் எந்தெந்த வகைகளில் நமக்கு நோயை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்றதையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.